الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: بل الإنسان على نفسه بصيرا ولو ألقى معاذيره. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்மை பாவங்களில் ஈடுபட்டு விடாமல் இருக்க, பாவங்களில் மூழ்கி விடாமல் இருக்க அல்லாஹ் நமக்குள்ளேயே ஒரு எச்சரிக்கையை உண்டாக்கி இருக்கிறான். அதுதான் நம்முடைய நஃப்ஸு என்று நாம் சொல்வோம். எந்த நஃப்ஸு நம்மை பாவங்களை கொண்டு தூண்டுகிறதோ அதே நஃப்ஸிலே அல்லாஹ் இப்படி ஒரு தன்மையை வைத்திருக்கிறான். பாவங்கள் செய்ய நினைக்கிற போது அது சொல்லுமாம், உன்னுடைய அந்தஸ்துக்கு இது பொருத்தமல்ல, நீ இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு இந்த காரியம் செய்வது நல்லதல்ல என்று நஃப்ஸே நஃப்ஸே லவ்வாமா என்று ஒரு நஃப்ஸ் இருக்கிறது. நஃப்ஸே லவ்வாமான்னு சொன்னா நம்மை பார்த்து பழிக்கக்கூடிய நஃப்ஸ். செய்யலாமா இப்படி, இது உனக்கு பொருந்துமாப்பா, நீ இருக்கிற போஸ்டிங் என்ன, நீ இருக்கிற ஒரு ஒரு இடம் என்ன என்று சொல்லி அவனை அப்படியே ஒரு திருத்துகிற நப்சுக்கு தான் நப்சே லவ்வாமா என்று சொல்லுவோம். அப்ப அல்லாஹ் நமக்குள்ளேயே ஒரு நப்சை வைத்திருக்கிறான். அந்த நப்சு நம்மை பாவங்களில் மூழ்க விடாமல் தடுக்கும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், பலில் இன்சானு அலா நப்சிஹி பசீரா. மனிதன் தன்னுடைய நப்சின் மீது அவன் பார்வையாளனாக இருக்கிறான். அவனுடைய நப்சை அவன் பார்த்து கொள்ள வேண்டும். உலகத்தில் எதுவும் எப்படியும் நடக்கலாம். நம்மில் இல்லாத ஒரு தன்மையை கொண்டு ஒருவர் நம்மை புகழ்ந்தால், நம்மிடத்தில் இல்லாத ஒரு குணத்தை கொண்டு ஒருவர் நம்மை புகழ்ந்தால் அதனால நமக்கு எந்த பயனும் இல்லை. நம்மில் இருக்கக்கூடிய நம்மில் இல்லாத ஒரு குறையை கொண்டு ஒருவர் நம்மை விமர்சித்தால் அதனாலும் அவரால் நமக்கு எந்த இடையூறையும் தர முடியாது. இந்த ரெண்டு சூழலிலும் நம்முடைய உள்ளத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் நல்லோர்களை எல்லோரும் விரும்பவில்லை. உலகத்தில் சாலிஹீன்களை எல்லோரும் விரும்பவில்லை. மக்கள் எல்லோரும் விரும்பல. சில பேர் விரும்பினாங்க, பல பேர் வெறுத்தாங்க.
இதுல ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட தூதர்கள் நபிமார்கள், நபிமார்களை அவர்களின் காலத்தில் வாழ்ந்தவர்களில் பலர் வெறுத்தார்கள். அந்த ஏகத்துவம் பிடிக்காததினால், அல்லாஹ் ஒருவன் என்கிற ஆழமான அந்த தௌஹீது பிடிக்காமல் போனதால் மக்களில் பலரும் வெறுத்தார்கள். அதற்காக நபிமார்கள் அப்படியே தன்னுடைய நஃப்ஸின் மீது அதை ஒரு பெரிய குறையாக நினைத்தவர்கள் தளர்ந்து விடவில்லை. அதே போல மேலான பெரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்த பெரும் பெரும் கொடுங்கோல் மன்னர்களையும் கூட மக்களில் சிலர் விரும்பினார்கள். அது ஃபிரௌனாக இருக்கலாம், நம்ரூதாக இருக்கலாம், ஹாமானாக இருக்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அபூஜஹில் போன்ற கொடிய ஆட்களாக இருக்கலாம். எல்லோரையும் விரும்பக்கூடிய சில ஆட்களும் இருந்தார்கள். அப்படியானால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, இந்த உலகத்தில் புகழ்பவர்களுடைய புகழோ இகழ்பவர்களின் இகழோ நம்மை எந்த ஒரு சூழலுக்கும் அழைத்து செல்லக்கூடாது. நம்முடைய நஃப்ஸுக்கு நாமே நீதிபதிகள். நம்முடைய நஃப்ஸை நாமே நம்முடைய ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அது நம்மை எந்த நல்ல விஷயங்களின்பால் அழைக்கிறதோ அதன்பால் நாம் செல்ல வேண்டும். மேலான பெரியவர்களே, எல்லோருடைய நாவும் ஒரு மனிதரின் மீது ஒன்றுபட்டு விட்டால், எல்லோருமே ஒரு மனிதரை நல்லவர் என்று சொல்லிவிட்டால் அங்கேயும் அந்த மனிதர் பயப்பட வேண்டுமா, எங்கே தனக்குள்ளே தற்பெருமை வந்து விடுமோ என்பது. இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவினுடைய தலை சிறந்த இமாம், நான்கு மதுஹபுகளில் ஒரு மதுஹபை தோற்றுவித்த இமாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே மஸ்ஜிதுன் நபவியிலே தான் எழுதிய முவத்தா இமாம் மாலிக் என்கிற கிதாபை பல ஆண்டுகள் நடத்தியிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுடைய சபையில் அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் தன்னுடைய சக தோழர் முத்தர்ரிஃப் இப்னு அப்துல்லாஹ் என்கிற தாபியிடத்தில் கேட்கிறார். தன்னை விட மூத்தவர் முத்தர்ரிஃப் இப்னு அப்துல்லாஹ் என்கிற தாபியிடத்தில் கேட்கிறார், மக்கள் எல்லாம் என் விஷயத்தில் என்ன சொல்கிறார்கள், மக்கள் எல்லாம் என் விஷயத்தில் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கிறார். அப்ப அந்த முத்தர்ரிஃப் இப்னு அப்துல்லாஹ்ங்கிற மனிதர் சொன்னார், சதீகுக யஸ்னி அலைக்க வ அதுவுக யக்லஉ அலைக்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களை புகழ்றாங்க, உங்களுடைய விரோதிகள் உங்களை இகழத்தான் செய்கிறாங்க. ரெண்டு மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அதுதான் நல்லது, இதுதான் யதார்த்தமாக உலக நியதி. அவரவர்களை நல்ல காரியங்களில் இருந்தவர்களை, சாலிஹான விஷயங்களில் ஈடுபட்டவர்களை, நாம என்ன ஒரு ஹிதுமத்தில் இருக்கிறோமோ, என்ன ஒரு பணியில் அல்லாஹ் நம்மளை ஈடுபடுத்தியிருக்கிறானோ அதிலே சிலர் இகழவும் செய்வார்கள், அல்லாஹுவினால் சிலர் நம்மை நல்ல ஒரு நிலையில் வைத்திருக்கவும் செய்வார்கள். இந்த ரெண்டு சூழலிலும் நாம் ஏமாந்து விடக்கூடாது. அல்லாஹுவின் மீது முழு ஒரு கவனத்தை திருப்ப வேண்டும். நம்முடைய நஃப்ஸை நாம் பாவத்தில் ஈடுபட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்முடைய நஃப்ஸாகிறது நமக்கு சொல்லும், இந்த காரியம் செய்வது நல்லது, இந்த நேரத்தில் நீ இதே நிலையில் இருப்பது நல்லது என்று சொல்லும். அந்த நேரத்தில் நாம் அதுபோலவே நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மேலான பெரியவர்களே, இந்த தீன் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த மார்க்கம் இப்பொழுது வரை இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை அது ஒரு வெற்றிகரமாக பயணிக்க போகுதுன்னு சொன்னா அதற்கான பின்னணியில இதிலே உழைத்தவர்கள், இந்த தீனுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்தவர்கள் மக்களுடைய புகழை கண்டு மயங்கவில்லை, மக்களுடைய இகழை கண்டு தளர்ந்து போகவும் இல்லை. இதுதான் இந்த தீனுடைய வெற்றிக்கு காரணம். மக்காவில் பதிமூன்று ஆண்டு காலங்கள் கஷ்டமே கஷ்டம், துன்பங்களே துன்பம், அங்கே இன்பமே இல்லை. ஆனாலும் அவர்கள் துவண்டு போகாமல் இருந்தது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தான். அவர்கள் தன்னுடைய நப்சிலே நப்சினுடைய எந்த சீண்டலுக்கும் ஆளாகவில்லை. கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தபூக் போரிலே கலந்து கொள்ள முடியாமல் போனவர்கள், எந்த காரணமும் இல்லை கலந்து கொள்ள முடியாமல் போனதுக்கு. நல்ல வசதியான சூழல் அப்ப இருந்துச்சு, வாகனம் இருந்துச்சு, நல்ல விளைச்சல்கள் இருந்துச்சு, எல்லா வசதியும் இருந்துச்சு. ஆனாலும் நப்சு மெதுவா போய்க்கலாம், நாளைக்கு போய் நம்ம சேர்ந்துக்கலாம், நம்மள்ட்ட தான் நல்ல வேகமாக ஓடக்கூடிய குதிரை உண்டு, எப்படி நாம் போய் அந்த படையினரை பிடித்தரலாம் என்கிற நம்பிக்கையில் இருந்தார்கள். அல்லாஹுடைய நாட்டம் போரில் அவர்கள் போ போகவே முடியல. போர் முடிந்து வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் பின் அப்துல்லாஹை அழைத்து காரணம் கேட்டார்கள். ஏன்னா காரணம், அந்த நேரத்தில் ஜிஹாதில் கலந்து கொள்வது ஃபர்து. சக்தி உள்ள ஆண்கள் முக்கியமான நேரத்தில் முஃமின்களுடைய அமீர் அமீருல் முஃமினின் ஜிஹாதுக்கு அழைத்தால் கலைத்து கலந்து கொள்வது ஃபர்து. எப்படி தொழுகை ஃபர்தோ நோன்பு ஃபர்தோ அதுபோல ஜிஹாதில் அந்த சூழலில் கலந்து கொள்வது ஃபர்து. இப்போ ஒரு ஃபர்தை விட்டுட்டாங்க கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு. இப்ப நபி சொன்னாங்க, உங்க விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வரும் வரை நீங்கள் யாரிடத்திலும் பேசக்கூடாது. ஐம்பது நாட்கள் பேச்சுவார்த்தை சஹாபாக்களோடு தடை. யோசித்து பாருங்கள், மதீனாவில மஸ்ஜித் நபவியில நாயகத்திற்கு பின்னால தொழுகிறார்கள், சஹாபாக்களை சந்திக்கிறார்கள், ஆனால் யாரிடத்திலும் பேசவோ கொள்ளவோ முடியாது. இது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை தந்திருக்கும், அவங்களுடைய நப்சு என்ன பாடுபட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளைக்கு பிறகு அவருடைய மனைவி விட்டும் பிரிந்து விட வேண்டும். பத்து நாள் ஏறத்தாழ தன்னன் தனிமையாக அவர்கள் அந்த பனிஷ்மெண்டை, தண்டனையை அனுபவித்தார்கள். அந்த நேரத்துல எதிரிகள் நாட்டில் நின்றும் ஒருவன் தூது அனுப்பினானாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தலைவர் உங்களை ஏதோ தண்டித்திருக்கிறாராம்ல, உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கிறாராம்ல, நீங்க வேணா நம்ம மதத்துக்கு வந்துருங்க, நான் உங்களை தலைவராக வச்சு கொண்டாடுறோம். அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள், மதீனாவில அவங்க வந்து கடைவீதிகளில் போறாங்க வர்றாங்க, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, முகத்தை திருப்பிக்கிறாங்க. தொழுகையில சலாம் கொடுக்கும்போது பார்க்கிற மாதிரி ஒரு சூழல். இந்த பக்கம் கொடுக்கும்போது எல்லாம் நேராக திரும்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை பார்க்கணுங்கிறதுக்காக வலது பக்கம் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் கொடுக்கும்போது பார்க்கறதோடு சரி. அப்ப இப்படி ஒரு தண்டனைக்கு மத்தியிலும் கூட எதிரிகளுடைய அந்த அவர்களின் மதத்தின் பக்கம் அழைத்த போது யாரும் எந்த வகையிலும் அதற்கு இணங்கலன்னு சொன்னா அங்கதான் அவர்களுடைய அந்த நப்சை அவர்களை ஸ்திரமாக வைத்த ஒரு விஷயம் நமக்கு புரிகிறது. அப்படியானால் இப் இதுபோல நிறைய வரலாறுகள். எண்ணெய் சட்டியில் சூ சூடாக்கப்பட்ட எண்ணெய் சட்டியில் ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு அன்ஹுவை போடப்பட்ட போது கூட அவர்கள் தயங்கவில்லை. என்ன காரணம்? இந்த தீன் என்பது அது என்னுடைய நப்சுக்கு எதிராக ஒருவேளை இருந்தாலும் அதில் நான் ஈடுபட்டு என்னுடைய வாழ்க்கையை அதில் நான் கழிக்க வேண்டும். அப்படியானால் இஸ்லாமிய பெரியோர்களே, கவனத்தில் வையுங்கள். இந்த தீன் நம்மை கொண்டு இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போக வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய நப்சை நாம் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வலில் இன்சானு அலா நப்சிஹி பசீரா. மனிதன் தன்னுடைய நப்சை நப்சினுடைய பார்வையாளனாக இருக்கிறான். மறுமையில் வந்து அவன் எவ்வளவு தங்கடங்களை சொன்னாலும் இந்த உலகத்தை விட்டு வந்த பிறகு அந்த தங்கடங்கள் ஏற்கப்படாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை நம்முடைய நப்சின் மீது கண்காணிக்கக்கூடிய மக்களாக ஆக்கி பாவங்களிலிருந்து விலகி அல்லாஹுடைய தீனிலே ஸ்திரத்தன்மையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.